அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த interview எடுக்கிறது, பேட்டி எடுக்கிறது அல்ல நேர்காணல் எடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி சில நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அவர்களுக்கு பயனுள்ள வகையிலையும் அதே மாதிரி இதழியல் துறையில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயனுள்ள வகையிலையும் இந்த காணொலியை நம்ம கொடுக்குறோம். பேட்டி எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதில் குறிப்பாக என்னுடைய முதல் பேட்டி வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம். ஒரு இருபது வருஷம் அல்லது இருபத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி இருக்கும். ஏம்பல் தஜ்மல் முகமதுன்னு சொல்லி ஒரு தமிழாசிரியர் இருந்தார். சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மூத்தாயிட்டாங்க. சொந்த ஊர் புதுக்கோட்டை. அவர் வந்து அப்போ ஊரில் இருந்தார், புதுக்கோட்டையில் இருந்தார். நான் சென்னையில் இருக்கிறதுனால அவர் எனக்கு அங்கேருந்து தகவல் தெரிவிக்கிறாரு. அவருடைய நெருங்கிய நண்பர் குவைத்தில் பிஸ்னஸ்மேன் அவர் மிஸ்டர் தாஜுதீன் சாவு, அவருடைய மகள் வந்து இங்கே ஒரு கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கல்லூரியிலேருந்து ஏதோ ஒரு கான்டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்று அதற்காக அமெரிக்கா போயிட்டு வந்தாங்க. அதனால் இந்த அனுபவத்தை நீங்கள் அந்த பெண்ணிட்ட வந்து பேட்டி எடுத்து சமரசம் இதழுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னார். ஏன்னா இவர் அங்கே புதுக்கோட்டையில் இருக்கார், இதுக்காக இங்கே வர முடியாதுங்கிறதுனால நம்ம இங்கே சென்னையில் இருக்கிறதுனால அவர் அதை வந்து எனக்கு சொன்னார். அப்புறம் பார்த்தா அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் மேடவாக்கத்தில் இருக்காங்க. மேடவாக்கம் இங்கேருந்து கொஞ்சம் தூரம். ஒரு முறை அப்போ கம்பெனி பஸ்ஸு, கம்பெனியில் வேலை செஞ்சதுனால கம்பெனி பஸ்ஸில் நம்ம ஈவினிங்கில் எங்கே வேணாலும் போயிடலாம். அப்போ நேராக அங்கே கம்பெனி பஸ்ஸில் போய் அங்கே இறங்கி அந்த பெண்ணை போய் சந்தித்து கொஞ்ச நேரம் இந்த மாதிரி விஷயத்த சொல்லி அவர் தஜ்மல் முகமது சார் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே நான் என்ன நினச்சி போகிறேன், அப்போயே உடனே எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி போகிறேன். அப்போ அவங்க வந்து இதை கேட்டுக்கிட்டு சரி இது எடுக்கலாம், பட் இப்போ முடியாது அப்படின்ட்டாங்க. எனக்கு என்னடா இவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி போயிருக்கோம், முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் நம்ம யாரை பேட்டி எடுக்கிறோமோ அவங்களுக்கு ஒரு கன்வீனியண்ட்டான டைமு, அதேமாரி அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீனஸ், அவங்க நல்லா ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுற சூழல் பார்த்து தான் நம்ம வந்து பேட்டி எடுக்க முடியும். இது வந்து நம்ம கவனத்தில் கொள்ளணும். நம்ம அவசரத்துக்காக நம்ம இங்கேருந்து இவ்வளோ தூரம் போயிட்டோங்கிறதுக்காக அதை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னு சொன்னால் அந்த பேட்டி வந்து முழுமையாக இருக்காது, அது சுவாரஸ்யமாக இருக்காது, அவங்க வந்து ஒரு ஈடுபாட்டோட கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் யாரை பேட்டி எடுக்கிறோமோ அவங்களுடைய கன்வீனியன்ட் டைம் கேட்டுக்கிட்டு அவங்க ஒரு ரிலாக்ஸ்டான மைண்டில் இருக்கும்போது அப்போ பேட்டி எடுத்தோம்னா அல்லது நேர்காணல் செஞ்சோம்னா தான் அது வந்து ஒரு நல்லபடியாக அமையும். நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதோட வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பேசும்போது இங்கே வடபழனியில் அவங்களுடைய அவர் அவங்க அப்பாவுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தருடைய வீடு இருக்குது. ஸோ அங்கே நான் வர்றேன், அங்கே வரும்போது நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எப்படியும் ஒரு ஒன் வீக்குள்ளே. அப்புறம் சரின்னு மறுபடியும் அதுக்கான நேரம் ஒதுக்கி அவங்கள வந்து போய் சந்தித்து கொஞ்ச நேரம் பேசி ஃப்ரீயாகி, ஏன்னா இப்போ அவங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு, அந்த ஸ்டூடெண்ட்டு வந்து வெளி எக்ஸ்போஷர் ஒன்றும் அதிகம் இல்லாதவங்க. அதனால் அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் நம்ம பேசி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்ட பிறகு அதுக்கப்புறம் அவங்க இந்த கேள்விகளை நம்ம கேட்டோம். அதுக்கப்புறம் அவங்க சொன்னதையெல்லாம் அப்போ வந்து இந்த செல்ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுற வசதியெல்லாம் இல்லை, வெறும் நம்பர் ஃபோன் தான். அதனால் அப்புறம் ஒரு சின்ன டேப் ரெக்கார்டர் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பேட்டியை அவங்க பேச பேச நம்ம அதில் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அதை கேட்டு கேட்டு எழுதி கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் சமரசம் பத்திரிகைக்கு அனுப்புனேன். அது வந்துருந்துச்சு வந்திருந்து வெளிவந்திருந்தது. ஸோ இதுதான் அந்த முதல் அனுபவம். அதனால் அந்த மாதிரி நம்ம யார்கிட்ட பேட்டி எடுக்க போகிறோமோ அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்க என்ன படிச்சிருக்காங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா பிஸ்னஸ்ஸு, அல்லது எழுத்தாளராக இருந்தால் அவங்களுடைய என்னென்ன நூல்கள். ஒரு ஒரு பிரபலமான ஒரு எழுத்தாளர்கிட்ட ஒருத்தர் பேட்டி எடுக்கும்போது அவரை பற்றி சரியான தகவல்கள் தெரியாமல் இருந்ததுனால அவர் கோவப்பட்டார். கோவப்பட்டு, நீ என்னுடைய புஸ்தகம்லாம் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ முதல்ல அதை படிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் பேட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒருத்தரை நேர்காணல் செய்யும்போது அவங்களுடைய பின்னணி, அவங்க புஸ்தகம் எழுதியிருந்தாங்கன்னா அவங்களுடைய நூல்கள், அந்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள், இது மாதிரி விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போகிறது வந்து நல்லது. அதுக்கப்புறம் இப்போ பொதுவாக வந்து அந்த பண்ணிட்ட போகும்போது நம்ம எதுவும் கொஸ்டின் எல்லாம் தயார் பண்ணல. அப்போ நான் அப்போது அது ரொம்ப ஆரம்ப ஆரம்ப காலம் இல்லையா. அதுக்கப்புறம் நான் வந்து எம்ஏ ஜேர்னலிசம் படித்தேன். பிறகு ப அதுக்கு பிறகு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அப்போ அதில் வருது பேட்டி எடுக்கும்போது என்னென்னலாம் பண்ணணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது. இப்போ நான் முதல் சொன்னேன் பாருங்கள், அதெல்லாம் நான் வந்து பிறகு படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்தது. ஸோ அதுமாரி சில செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருக்காங்க, அதுமாரி நம்ம செஞ்சால் நல்லது. மெயினாக இதுதான், வேற ஒன்றும் இல்லை. பேட்டிங்கிறது இப்போ நம்ம நேரடியாக பேசும்போது நீங்கள் வெளிநாடு போயிட்டு வந்தீங்களே, எப்படி இருந்தது என்னன்னு கேட்போம் இல்லையா, அந்த மாரி கேள்விகள், அந்த கேள்விகளுக்கான அவங்க கொடுக்குற பதில்களை தொகுத்து நம்ம எழுதணும், அவ்வளோதான். இப்போ அதேமாரி நான் வந்து நம்ம சகோதரர் பிரபலமான பேச்சாளர், பன்னூல் ஆசிரியர் சகோதரர் டாக்டர் கேவிஎஸ் ஹபீப் முகமது சாப் அவர்களை சந்திக்க போயிருந்தேன். அவங்கள்ட்ட அதேமாரி முன்னாடியே டைம் கேட்டு அவர் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த டைமுக்கு நான் போயிட்டேன். போயிட்டு அவர் நாற்பது கேள்வி எழுதிட்டு போயிருந்தேன். அவர் அதுதான் நான் ஃபஸ்ட் டைமு நாற்பது கேள்வி ரெண்டு பக்கம், அதாவது ஏ ஃபோர் ஷீட்டில் ரெண்டு பக்கம் எழுதிட்டு போயிருந்தேன். அப்போ அதெல்லாம் அவர்கிட்ட போனவுடனே அவர்கிட்ட கொடுத்து இதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொன்னேன்.
பார்த்துட்டாரு. பார்த்துட்ட பிறகு அப்போ நான் கேட்டேன், இப்போ நான் இந்த கேள்வியெல்லாம் ஒவ்வொன்றா கேட்டு நீங்கள் பதில் சொல்கிறீங்களா, இல்லை இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்களே அதை பேஸ் பண்ணி அப்படியே ஒரு கண்டினியூஸாக நீங்கள் ஒரு ஸ்பீச் மாதிரி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நீங்கள் ஒவ்வொன்றா கேளுங்க, அப்போ தான் வந்து அது அதற்கான பதில் அல்லது அது தொடர்பான சில பதில்கள் நினைவுபடுத்தி நம்ம சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும், அதனால் அதுதான் நல்லதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம செஞ்சோம். அது கிட்டத்தட்ட ஒன் ஒரு மணி நேரத்துக்கு மேலே போச்சு, ஒன் ஒன் ஹவர் ஒன்னே கால் ஹவர் கிட்ட போச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதை என்ன பண்ணணும்னா, சின்ன சின்ன ஒவ்வொரு கேள்வி அந்த கேள்விக்கான பதிலாக தொகுத்து கொடுத்தோம்னா நல்லது. இப்போ காணொலியிலெல்லாம் மக்கள் வந்து அதிக நேரம் பார்க்கறதில்ல. அதனால் இப்போ அந்த ஒன்னே கால் மணி நேரம் பேட்டியை நம்ம அப்படியே போட்டோம்னா அதை முழுமையாக யாரும் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம தான் பேட்டி எடுத்துட்டோம் அதை அப்படியே போட்டுடலாம் அப்படின்னு நம்ம பண்ண முடியாது. அதுக்காக சொல்கிறேன், ஒவ்வொரு கேள்வியாக எடுத்துக்கிட்டு அந்த கேள்விக்கு ஒரு நல்ல தலைப்பு கொடுத்து அந்த மாதிரி போட்டோம்னு சொன்னால் அந்த தலைப்பில் அட்ராக்ட் ஆகி கூட அந்த கேள்வியை பார்ப்பாங்க. அதேமாதிரி ஒரு ஒரு கேள்வியை ஒரு டைம் பார்ப்பாங்க, அப்புறம் டைம் கிடைக்கும் போது இன்னொரு கேள்வியை பார்ப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து பார்ப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் அந்த கேள்விகளை விட்டு விட்டு ஆக்கிட்டு அதை ஒவ்வொரு கேள்வி வாரியாக ஒரு ஒரு எபிசோடு போட்டோம்னு சொன்னால் மக்கள் வந்து அதை ஒவ்வொரு ஒவ்வொன்றாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட அந்த ஒன்னேகால் மணி நேரம் பேட்டியை ஒரு பதினெட்டு பத்தொம்போது கிட்ட நான் அதை பிட்டாக்கி தனித்தனியாக போட்டிருக்கேன். நம்ம வாசல் சேனலில் அது இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதில் பெரும்பாலும் அவங்களுடைய இளமை காலம், அவங்களுடைய ஆசிரியர்களை பற்றி, இதுமாதிரி பர்சனல் லைஃப், இப்போ இஸ்லாம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் மானுட வசந்தம் இந்த நிகழ்ச்சியிலெல்லாம் கேட்டு அவங்க நிறைய பதில் சொல்லியிருக்காங்க. அதனால் அவருடைய பர்சனல் லைஃபு, அவருடைய அவர் எப்படி மெடிக்கல் படிக்க ஆரம்பித்தார், தேர்ந்தெடுத்தது எப்படி, இதுமாரி பல செய்திகளை நம்ம கேட்கும்போது அது சம்பந்தமான நூல்களை சொன்னார். அதில் கூட ஒரு ஒரு சுவாரஸ்யமான செய்தி அவங்களுடைய பழைய ஆசிரியரை பற்றி சொல்லும்போது அவர் சொல்லியிருந்தார், என்னுடைய ஆசிரியர் ஒருத்தர் பசங்க ஸ்கூலுக்கு வரலன்னா வீட்டுக்கே பசங்களை அனுப்பி வர வைப்பார். அப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நிறையா நடந்துகிட்ருக்கும், முஸ்லீம் ஊர் இல்லையா காயல்பட்டினம், அதனால் நிகழ்ச்சி நடக்கும். அப்போ வந்து பெண்கள் சைடில் யாரும் ஆண்கள் போகவே முடியாது. அப்போ இந்த பசங்க என்ன பண்ணுவான், பெண்கள் சைடில் போய் ஒளிஞ்சுக்குவான். அப்போ வாத்தியார் வந்து இன்னொரு பையனை பிடிச்சி அவனை அனுப்பி கூப்பிடுவார். இப்படியெல்லாம் பல சுவாரஸ்யமான செய்திகள் அதில் நம்ம வெளிவந்தது. நீங்கள் அந்த நம்ம வாசல் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இது இது போல் ஒரு யாரை சந்திக்க போகிறோமோ அவங்கள்ட்டேருந்து முன் அனுமதி வாங்கி முன்னாடியே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்போ அவங்களும் அந்த பேட்டிக்கு தயாராக இருப்பாங்க, மன ரீதியாக தயாராக இருப்பாங்க. ஓரளவுக்கு நம்ம என்னென்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக குறி குறிப்பெடுத்து வச்சுருப்பாங்க. அதுமாரி பல பேரை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம சகோதரி அல்லி ஃபாத்திமா அவங்க வந்து நாவலாசிரியை, அவங்களுடைய ரெண்டு நாவல் ரொம்ப பிரபலமானது. அதை பற்றி பேசும்போது அது ஒரே இதில் போட்டோம், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போச்சு. அவங்களுடைய நாவல்களை பற்றி கேள்வி கேட்டு அதில் அதுக்கு கிடைச்ச அங்கீகாரம், அதுக்கு கிடைச்ச அவார்டு, இதுமாரி விஷயங்களை ஒரு ஒரு செய்தியை நம்ம கேட்கும்போது அது தொடர்பான அடுத்தடுத்த செய்திகளை நம்ம வந்து ஒரு நம்மளுடைய ஜென்ரல் நாலேஜை பேஸ் பண்ணி நாம் அவங்கள பற்றி ஏற்கனவே தெரிஞ்சிருக்க விஷயங்களை வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த கேள்விகளை கேட்கலாம். அது வந்து ஓரளவுக்கு ஒரு நல்லது. ஆனால் பொதுவாக வந்து ஒரு கேள்விகளை தயாரிச்சுக்கிட்டு போகிறது நல்லது. கொஞ்சம் ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடியவங்க கேள்விகளை தயாரித்து இந்தந்த கேள்விகளை நம்ம கேட்க போகிறோம், இதை அவங்கள்ட்ட கொடுத்துட்டா கூட அவங்களும் அதை பார்த்துட்டு அதற்கான பதில்களை மன ரீதியாக தயாரிச்சுக்குவாங்க. ஸோ அந்த மாரி பண்ணுவோம். இப்போ இந்த சகோதரி அலி ஃபாத்திமா அவங்க வந்து கொஞ்சம் பொது வாழ்க்கையில் இருக்கவங்க, பொது மேடைகளை எல்லாம் பார்க்கக்கூடியவங்கிறதுனால அந்த ஒரே இதில் பேட்டியில் அடுத்தடுத்து கேள்வி கேட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சகோதரி எழுத்தாளர் சகோதரி நஸ்ரத் ரோசி அவர்களை சந்தித்து பே கே கேட்டப்போ அவங்க வந்து ரொம்ப ஆரம்பத்தில் ரொம்ப தயங்கிட்டாங்க. அதை இன்னொரு காணொலியில் கூட போட்டிருக்காங்க. அவங்க வந்து அவங்க வந்து எழுத்தாளராக இருந்தாலும் பொது வெளிகளில் அவ்வளோ தூரம் வராததுனால அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு முறை மூணு முறை நம்ம போகும்போது அவர் அவங்களுடைய நூல் வந்து அந்த இஸ்லாமிய பொற்காலம் அவங்க எழுதின நூல், அந்த நூல் வெளிவரல. அப்போ நான் எப்போ சொல்கிறது, இதுக்கு முன்னாடி அந்த புக் ஃபேர் நடக்கிறதுக்கு முன்னாடி, நூ புத்தக கண்காட்சி நடக்கிறதுக்கு முன்னாடி, அப்போ அந்த நூல் வரல, வந்த பிறகு வச்சுக்கோன்னாங்க. அப்புறம் ஒரு அப்புறம் ஒரு முறை தள்ளி போச்சு. அப்படியே போய் அப்புறம் ஒரு மூணு முறைக்கு பிறகு சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்கள்ட்டையும் இதே போல் கேள்விகளை கேட்டு அவங்க அவங்களுக்கு எழுத்தார்வம் எப்படி வந்தது, பொதுவாக வந்து இப்போ பெண்கள்னால் பெண்கள் எழுத்தாளர் வந்து கம்மியாக தானே இருக்கிறாங்க, அதில் குறிப்பாக முஸ்லீம் எழுத்தாளர் முஸ்லீம் பெண்கள் எழுத்தாளராக இருக்கிறது மிக குறைவு. இதெல்லாம் கேட்டு கேட்டு அதுக்கான பதில்களை வாங்கினோம். அந்த அந்த சகோதரி அவர்களும் நல்ல ஃப்ளோவாக சொன்னாங்க. நல்ல அதாவது முதல் ஆரம்பத்தில் கொஞ்சம் தயங்கினாங்களே தவிர அப்புறம் அவங்களுக்கு உள்ள எழுத்து ஆர்வம் காரணமாக அதில் குறிப்பாக இப்போ வரலாறுங்கிறது பொதுவாக போர் அடிக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, வரலாறு படிக்கிறதுக்கு அந்த வருஷம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுவாக வரலாறு படிக்கக்கூடியவர்கள் மாணவர்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது அப்படின்னு கேட்கும்போது அதில் ஒரு நல்ல தகவல் சொன்னாங்க. அதாவது நம்ம படிக்கிறதுங்கிற வரலாற்று நூல்களில் பொதுவாக பாடப்புத்தகங்களில் இதிலெல்லாம் படிக்கிறது ரொம்ப குறைவு. அந்த வரலாற்றுடைய பத்தில் ஒரு பகுதி அந்த மாரி தான். அப்போ என்ன ஆகும், பிட்டு பிட்டாக முக்கியமான தகவல்களை மட்டும் தொகுத்து கொடுத்துருப்பாங்க. அதனால் நமக்கு வந்து ஆர்வம் வராது. அந்த வரலாறுகளை முழுமையாக நம்ம படிக்கும்போது நம்ம அந்த வரலாற்றோட ஒன்றிடுவோம். இந்த தகவல் அவங்கள்ட்டேருந்து கிடைச்சிது. இதுவும் கூட நம்முடைய நம்ம வாசல் சேனலில் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். இது போல் பல பேட்டிகளை நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் முன்னாள் துணை வேந்தர் டாக்டர் சாதிக் அவர்கள் அவர்களை போய் சந்திக்கிறதுக்கு அவரை வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில் இதில் பார்த்தேன், நியூ காலேஜில் நடந்த நிகழ்ச்சியில் சந்தித்தேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு அன்றைக்கும் மறுநாள் ஃபோன் பண்ணி பேசி இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ அப்புறம் சரி ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு டைம் சொன்னாங்க. அந்த டைமுக்கு கரெக்டாக நான் போயிட்டேன். அவங்களும் ஓரளவுக்கு ப்ரிப்பேர்டாக இருந்தாங்க. அவங்கள்ட்ட அவங்களும் ரொம்ப இயல்பாக பேசினாங்க. அவங்களுக்கு அவர்கிட்ட வந்து நிறைய நகைச்சுவை உணர்வு இருக்குது. அதை பற்றியே ஒரு கேள்வி போட்டிருக்கோம். நகைச்சுவை மூன்று வகைன்னு சொல்லி ஒரு பேட்டி போட்டிருக்கோம். இது எல்லாமே நீங்கள் தயவு செஞ்சு அந்த இதில் நம்ம நம்ம வாசல் சேனலில் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் பேட்டி எடுக்கிறதுக்கு அது வந்து ஒரு தூண்டுகோலாக அமையும். சில நல்ல டிப்ஸ் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுக்காக அதை சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் வெளிவந்த திரு கஸ்தூரி ரங்கன் சார், அவர் அவர் வந்து டாக்டர் சாதிக் அவர்களுடைய பேட்டியை பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க, இந்தமாதிரி நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி. அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த கல்வி, கல்வியுடைய ஒழுக்க நிலை, பசங்களுடைய நிலைமையெல்லாம் இப்படி இருக்குது, நம்ம அந்த காலத்துலலாம் மாரல் சயின்ஸ் இருந்தது, இப்போல்லாம் அது இல்லை, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அதை அப்படியே நீங்கள் ஒரு பேட்டியாக கொடுக்கலாமே, மக்களுக்கு அந்த தகவலை நம்ம தரலாமே அப்படின்னு கேட்டப்போ அவரும் அப்படி தான் கொஞ்சம் ஆரம்பத்தில் தயக்கம் இருந்தது. அப்புறம் ஒரு ரெண்டு முறை மூணு முறை பேசின பிறகு அந்த ரீசெண்டாக அந்த பேட்டி எடுத்து போட்டிருக்கோம். கல்வி ப்ளஸ் ஒழுக்கம் ஈக்குவல் டு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி அது அவருடைய பேட்டியில் இடையில சொல்லியிருந்த விஷயம், அதை எடுத்து தலைப்பாக போட்டு போட்டோம். இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த காணொலிக்கு கீழே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கேட்டு தெளிவு பெறலாம். இந்த நேர்காணலை எடுத்துட்டு நம்ம அதை அப்படியே போட்டுறக்கூடாது. அதில் கொஞ்சம் நம்ம போட்டு பார்த்து சில நேரங்களில் நம்ம ஏதாவது சரியாக சொல்லாமல் சில வார்த்தைகள் தவறாக இருக்கும், அல்லது அவங்க நம்ம interview கொடுக்கக்கூடியவங்க அல்லது நேர்காணல் யார்கிட்ட நம்ம எடுக்கிறோமோ அவங்க சில வார்த்தைகளை தவறாக சொல்லியிருப்பாங்க, மறுபடியும் கரெக்ட் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் கூட நம்ம எடுத்துடலாம். சில நேரங்களில் சில கருத்துக்களே கூட தவறாக இருக்கலாம். இருந்ததுன்னா நம்ம அந்த இடத்த தேவையில்லைன்னா அவாய்ட் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துறது நல்லது. இந்த மாதிரி விஷயம் ஒரே ஒரு வார்த்தையை கூட கட் பண்ண முடியும். இப்போ எடிட்டிங்கில் வியூ கட் எடிட்டர் இருக்குது, அதில் வந்து நம்ம எந்த இடத்துல தேவையோ அது வரையும் ஓட விட்டு கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு வார்த்தையாக இருந்தால் கூட ஒரு வார்த்தை மறுபடியும் ஒரு முறை கட் பண்ணிவிட்டு அந்த சென்டர் பிட்டை தூக்கிடலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வசதி இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம மானுட வசந்த நிகழ்ச்சி எடுக்கும்போது நான் கூட இருந்து இருந்ததுனால அப்போ அந்த லீனியர் எடிட்டிங் அதில் எல்லாம் நம்ம கூட இருந்திருக்கோம். அப்போ அவர் அந்த எடிட்டிங் பண்ணும்போதெல்லாம் பார்த்துருக்கார். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த எடிட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம செஞ்சு போடணும். அதான் சில நேரங்களில் அந்த தேவையில்லாத வார்த்தைகள் சொல்லியிருக்கலாம், அல்லது தவறாக சொல்லியிருக்கலாம், தவறாக சொல்லிட்டு மறுபடியும் திருத்திருக்கலாம். ஸோ அந்த வார்த்தையை அப்படியே நம்ம தேவையில்லாத விஷயத்தை எடுத்துறது நல்லது. அதனால் எடிட்டிங்கில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதுக்கு பிறகு நம்ம வெளியிடலாம். இதை வந்து நம்ம கவனத்தில் கொள்ளணும். எனக்கு தெரிஞ்ச சில அனுபவங்களை நம்ம செஞ்சிருக்க விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தவிர வேறு எதுவும் தேவைப்பட்டால் நம்ம பேசுவோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.